மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடி மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞரணி சார்பில் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் பிறந்தநாள் மற்றும் இந்திய பிரதமராக மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளதை கொண்டாடும் வகையில் திருச்சி மாநகர் மாவட்ட பாஜக இளைஞரணி சார்பில் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் இன்று பிறந்த 20 குழந்தைகளுக்கு அரை கிராம் தங்க மோதிரம் மற்றும் மருத்துவ குணங்கள் அடங்கிய தொகுப்பு பை ஆகியவற்றை பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் கௌதம் ஏற்பாட்டில் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் வழங்கினார். இந்நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், மது அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாஜக இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் கௌதம் நிருபர்களுக்கு பேட்டி அளிக்கையில் கூறியதாவது: கடந்த 1962ஆம் ஆண்டு பிரதமர் நேருவிற்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறை வென்று பிரதமராக போகும் நரேந்திர மோடி வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணியும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது என தெரிவித்தார்.
நேற்று பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அன்புமிகு பாசமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்களின் 40வது பிறந்தநாளை முன்னிட்டும் மற்றும் 1962வது ஆண்டு ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் மூன்றாவது முறையாக தொடர்ந்து தனி மெஜாரிட்டியோட 293 சீட்டு கூடிய பாரதிய ஜனதா கட்சியோட பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதற்காக இன்று திருச்சி அரசு மருத்துவமனையில் 20 குழந்தைங்களுக்கு தங்க மோதிரம் அரை அரை கிராமில் அணிவிச்சோம். அதுக்கான நிகழ்ச்சி இன்னைக்கு சிறப்பாக நடந்துச்சு. பெற்றோர்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ந்தோம். நன்றி, வணக்கம். கௌதம் நாகராஜன், இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர், திருச்சி பெருங்கோட்ட பொறுப்பாளர். நன்றி.